அடுத்த கேள்வியாக சூரத்து ரஹ்மான், அதாவது திருமறை குர்ஆனுடைய ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம், இந்த அத்தியாயம் பற்றிய சிறப்புகள் உள்ளதா? அந்த அத்தியாயத்தில் எந்தெந்த வசனங்களுக்கு அருளப்பட்ட காரணங்கள் கூறப்பட்டுள்ளது என்ற விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது திருமறை குர்ஆன் என்பது இஸ்லாமியர்களின் ஒரு வழிகாட்டியாக, இறைவனின் இறுதி வேதமாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதாக இருக்கிறது. அந்த திருமறை குர்ஆனுடைய அத்தியாயங்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அத்தியாயங்களை குறிப்பிட்டு காண்பித்து விட்டு அதற்கென்று சில சிறப்புகள் இருப்பதாகவும் நமக்கு தெரிவித்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று சில வசனங்களை குறிப்பிட்டு காண்பித்து விட்டு அந்த வசனங்களுக்கும் சில சிறப்புகள் இருப்பதாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். இப்ப உதாரணத்திற்கு பார்த்தீர்களேயானால் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட எட்நூத்தி நான்காவது ஒரு செய்தியை நாம் பார்க்கலாம். இக்ரா உல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதி வாருங்கள். இன்னஹு, ஏனென்றால் நீங்கள் ஓதக்கூடிய அந்த ஓதுதலாகிறது, யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபிஆ லி அஸ்ஹாபிஹி, குர்ஆனை ஓதிய அந்த நபருக்கு அது மறுமை நாளில் பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எடுத்துரைக்கிறாங்க. இப்ப இதோட தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது இக்ரா ஓ ஜஹ்ராவைன், அதே போன்று ஒளி சுடர்மிக்க இரண்டு அத்தியாயங்களை நீங்கள் ஓதி வாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு, அந்த இரண்டு அத்தியாயங்கள் என்ன தெரியுமா? சூரத்துல் பக்கரா வ சூரத்துல் ஆல இம்ரான். ஒன்று இரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் பக்கரா, இரண்டாவது மூன்றாவது அத்தியாயமான ஆல இம்ரான். இந்த இரண்டு அத்தியாயங்களை நீங்கள் ஓதி வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? இந்த இரண்டு அத்தியாயங்களுடைய சிறப்புகள் என்னவென்றால், இன்னஹுமா தஅத்தியானி யௌமல் கியாமத்தி, அந்த இரண்டு அத்தியாயங்களும் மறுமை நாளில் கொண்டு வரப்படும். எப்படி கொண்டு வரப்படும் தெரியுமா? க அன்னஹுமா கமாமத்தானி, அது மலையை சுமந்து வரக்கூடிய கருமேகங்களை போன்று கொண்டு வரப்படும். அவ் அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு கூட்டமாக சேர்ந்து பறக்கக்கூடிய ஒரு பறவைகளை போன்று கொண்டு வரப்படும். எதற்காக கொண்டு வரப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் சொல்றாங்க, து ஹாஜானி அன் அஸ்ஹாபிஹிமா, அந்த இரண்டு அத்தியாயங்களை ஓதிய நபர்களுக்காக அது அல்லாஹ்விடத்திலே வாதிடும் என்று நபிகள் நாயகம் அவங்க எடுத்துரைக்கிறாங்க. அப்ப இந்த உலகத்துல வாழும் பொழுது பொதுவாக குர்ஆனை ஓத வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சூரத்துல் பக்கராவையும் சூரா ஆல இம்ரான் என்ற அந்த அத்தியாயத்தையும் நாம் அதிகம் அதிகமாக ஓதி வரும் பொழுது அந்த இரண்டு அத்தியாயங்களும் மறுமை நாளில் கொண்டு வரப்பட்டு அது நமக்காக பரிந்துரை செய்யும் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹுடைய தூதர் அவங்க அந்த சூரத்துல் பக்கராவை பற்றி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கும் பொழுது சஹீஹ் முஸ்லிம் என்ற நூல்ல எழுநூத்தி எண்பதாவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். லா தஜ்அலு புயூத்தக்கும் மக்காபிர், உங்களுடைய வீடுகளை கபறுகளாக மண்ணறைகளாக நீங்கள் மாற்றி விடாதீர்கள். இன்ன ஷைத்தான என்ஃபிரு மினல் பைத்தி, ஷைத்தான் என்பவன் ஒரு வீட்டை விட்டும் விரண்டோடுகிறான். அது எப்படிப்பட்ட வீடு தெரியுமா? அல்லதி துக்ராஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா, எந்த வீட்டிலே சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்கின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப சூரத்துல் பக்கராவை நாம் ஓதுவதின் மூலமாக இந்தந்த சிறப்புகள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போன்ற சூரா ஆலி இம்ரான் என்கின்ற இந்த அத்தியாயத்திற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு சிறப்பை வழங்கியிருக்கிறாங்க. அதே போன்று பார்த்தீர்களேயானால் சூரத்துல் சூரா இஹ்லாஸ் என்கின்ற ஒரு அத்தியாயம், குல் ஹுவல்லாஹு அஹத் என்று நாம் ஓதுகிறோம் அல்லவா, அந்த அத்தியாயத்தை குறித்து நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு முறை ஒரு மனிதரை கடந்து செல்கிறார்கள். அவர் இந்த அத்தியாயத்தை ஓதி கொண்டிருக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு கடமையாகி விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுற்றி இருந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இவருக்கு எது கடமையாகி விட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு சொர்க்கம் கடமையாகி விட்டது, இந்த அத்தியாயத்தை ஓதிய காரணத்தினால இவருக்கு சொர்க்கம் கடமையாகி விட்டது என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று சூரத்துல் பக்ராவுல உள்ள அந்த ஆயத்துல் குர்சி என்கின்ற வசனங்களாக இருக்கலாம். அதே போன்று சூரத்துல் பக்ராவினுடைய இரண்டு வசனங்கள், ஆமன ரசூல் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த இரண்டு வசனங்களாக இருக்கலாம். அந்த வசனங்களுக்கு எல்லாம் தனித்தனி சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அந்த அடிப்படையில் தான் இந்த சூரத்துல் பக்கரா, சூரா ஆலி இம்ரான், சூரா சூரத்து சூரா இஹ்லாஸ், அந்த மாதிரி ஆயத்துல் குர்சி, சூரத்துல் பக்கராவினுடைய இரண்டு வசனங்கள், இதற்கெல்லாம் எப்படி தனி சிறப்புகள் இருக்கிறதோ அதே போன்று ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயமான சூரத்து ரஹ்மான் என்கின்ற அத்தியாயத்திற்கு ஏதாவது சிறப்பு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அந்த சூரத்து ரஹ்மான் என்பது நிறைய நல்ல கருத்துக்களை நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ்வினுடைய அருளை நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தை எப்படி தயாரித்து வைத்திருக்கிறான் என்ற தகவல் நமக்கு கிடைக்கிறது. மனிதன் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறான் என்கின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. அதே போன்று உலகம் எப்படி அழிக்கப்படும் என்கின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. இறைவனை எப்படி நாம் புகழ வேண்டும் என்கின்ற தகவல் நமக்கு கிடைக்கிறது. இப்படி ஏராளமான தகவல் அந்த அத்தியாயத்தில் கிடைத்தாலும் கூட இந்த சூரத்து ரஹ்மான் என்கின்ற அத்தியாயத்திற்கு எந்த ஒரு தனிச்சிறப்பையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தரவில்லை என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த கேள்வியினுடைய இரண்டாவது பகுதியாக என்ன கேட்கிறாங்கன்னா, அந்த அத்தியாயத்தில் எந்தெந்த வசனங்களுக்கு அருளப்பட்ட காரணங்கள் கூறப்பட்டுள்ளது என்ற விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது திருமறை குர்ஆன் வசனங்களை பொறுத்தளவிற்கு அல்லாஹுவின் தூதருடைய காலகட்டத்துல சிறிது சிறிதாக தான் அருளப்பட்டது. சில இடங்கள்ல எந்த நிகழ்வும் இல்லாமல் அல்லாஹ் சில சட்டங்களை இறக்கி வைப்பான். சில இடங்கள்ல ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும். அந்த நிகழ்வை ஊக்குவிக்கும் விதமாகவோ அல்லது அந்த நிகழ்வை தடை செய்யும் விதமாகவோ அல்லது எச்சரிக்கை செய்யும் விதமாகவோ அல்லாஹ் அந்த நடந்த நிகழ்வுகளுக்கு தக்க சில வசனங்களை இறக்கி வைப்பான். அதை தான் அரபியில வந்து சபபன் நுசூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வசனத்தை குறிப்பிட்டு இந்த வசனம் இறங்கியதற்கான காரணம் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. இப்படி திருமறை குர்ஆன்ல வந்து நிறைய வசனங்கள் இருந்தாலும் கூட சூரத்து ரஹ்மான் என்கின்ற அந்த ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் எந்த வசனத்திற்கும் சபபுன் நுசூல் என்பது ஹதீசுகளில் பதிவு செய்யப்படவில்லை. அதற்கு மாறாக வசனம் அருளப்பெற்றதற்கு பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சில பயான்கள்ல அல்லது சில இடங்கள்ல இந்த சூரத்து ரஹ்மானுடைய வசனங்களை ஓதி காண்பித்து விட்டு அதற்குரிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதுல நாம ஒரே ஒரு செய்தியை மட்டும் நாம சொல்றோம். ஆஹ் சூரத்து ரஹ்மான்ல அடிக்கடி வரக்கூடிய ஒரு வசனம் ஃபபி ஐயே ஆலாஇ ரப்பிக்குமாத்து கதிபான் அப்படிங்கிற அந்த வசனம் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதுல வந்து திர்மிதி என்கின்ற நூல்ல மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஓராவது செய்தியாக நாம பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் அவங்க ஒரு முறை மக்களிடத்துல வராங்க. வந்துவிட்டு ஃபகரஅ அலைஹிம் சூரத்து ரஹ்மான் மின் அவ்வலிஹா இலா ஆஹிரிஹா, அந்த சூரத்து ரஹ்மானை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் என்ன செய்யறாங்க, அந்த அத்தியாயம் முழுவதுமாக ஓதி காமிக்கிறாங்க. ஓதி காண்பித்ததற்கு பின்பாக மக்கள் எல்லாம் அந்த கேட்டுட்டு அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லக்கது கரஅத்துஹா அலல் ஜின்னி, நான் எப்படி இந்த வசனத்தை உங்களுக்கு ஓதி காண்பித்தேனோ இதே போன்று இந்த வசனங்களை ஜின்களிடத்திலும் நான் ஓதி காண்பித்தேன். அப்ப உங்கள்கிட்ட ஓதி காமிக்கும் போது நீங்க அமைதியா இருந்தீங்கல்ல, ஆனா நான் ஜின்கள்கிட்ட இதை ஓதி காண்பிக்கும் பொழுது ஃபகானு அஹசன மருதூதம் மின்கும், உங்களை விட அழகான முறையில் பதிலளிக்கக்கூடியதாக அந்த ஜின்கள் இருந்தது அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டு, நான் ஃபபி ஐயி ஆலா இ ரப்பிக்கும் மாத்து கல்திபான், உங்கள் இறைவனுடைய அருட்கொடைகளில் எதை நீங்கள் பொய்யென கருத போகிறீர்கள் என்ற வசனத்தை நான் ஓதி காண்பிக்கும் பொழுதெல்லாம் லாபி ஷெய்யும் மின் நிஅமிக்க ரப்பனா நுகத்திபு, யா அல்லாஹ் உன்னுடைய அருட்கொடைகளில் எந்த ஒன்றையும் நாங்கள் பொய்ப்படுத்த மாட்டோம். ஃபலக்கல் ஹம்து, எல்லா புகழும் உனக்குரியது என்கின்ற அந்த பதிலை ஜின்கள் எனக்கு பதிலாக சொன்னது. நீங்கள் எல்லாம் மௌனம் காத்தீர்கள், இந்த வசனத்தை நான் ஓதி காண்பிக்கும் பொழுது ஜின்கள் அதற்குரிய பதிலாக எனக்கு தெரிவித்தது என்கின்ற செய்தியை சுனன் திர்மிதி போன்ற பல நூற்கள்ல நாம பார்க்கிறோம். இப்படி சில வசனங்கள் அருள பெற்றதற்கு பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த விளக்கங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் சில நிகழ்வுகளுக்காக தான் இந்த வசனங்கள் இறக்கப்பட்டது என்பன போன்ற அந்த வகையை சார்ந்த சபபுன் நுசூலுக்குரிய எந்த வசனங்களும் சூரத்து ரஹ்மானில் இல்லை என்பதை பதிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.